Varahi பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. Varahi அன்னையோட அருள் பரிபூரணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு டிசம்பர் மாசம் பதினொன்னாம் தேதி புதன்கிழமை. ரொம்ப ரொம்ப அபூர்வமான அதிசக்தி வாய்ந்த நாள்னே சொல்லலாம். இன்னைக்கு நைட்டுக்குள்ள இதை மட்டும் நீங்க குலுக்கி வச்சாலே போதும், அடுத்த நிமிஷமே பணம் பல வழிகள்ல இருந்தும் உங்களை தேடி நிச்சயமா வரும். இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு நமக்கு புதன்கிழமை. பொன்னையும் பொருளையும் அள்ளி தரக்கூடிய நாளா இந்த புதன்கிழமை நாள் நமக்கு இருக்கு. இது புதன் பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். புதன் பகவானோட அதிதேவதை தான் மகாவிஷ்ணு. அந்த வகையில ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய புதன்கிழமை விநாயகர் மற்றும் மகாவிஷ்ணுவோட வழிபாட்டுக்கு உகந்த நாளா இருக்கு. இப்படிப்பட்ட நாள்ல இன்னைக்கு நமக்கு ஏகாதசி திதி இருக்கிறது கூடுதல் சிறப்பு. இந்த ஏகாதசி திதியும் பெருமாளோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். இப்படி புதன்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய ஏகாதசி திதி ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு அமைப்புன்னே சொல்லலாம். அதுலயும் இப்ப நமக்கு இருக்கிறது கார்த்திகை மாசம். பொதுவா இந்த கார்த்திகை மாசத்துல மகாவிஷ்ணுவுக்கான வழிபாடுகளை நாம செய்யும் போது நமக்கு பல மடங்கு பலன்கள் நிச்சயமா கிடைக்கும். நாம பெருமாளுக்கு சமர்ப்பிக்கக்கூடிய ஒவ்வொரு துளசி இலைகளும் அஸ்வமேத யாகம் செஞ்ச பலனை கொடுக்கும்னு சொல்றாங்க. அந்த வகையில கார்த்திகை மாசத்துல வரக்கூடிய, அதுவும் புதன்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய ஏகாதசி திதி இன்னமுமே விசேஷமானது. அடுத்ததா பாத்தீங்கன்னா இன்னைக்கு பல அற்புதமான சேர்க்கைகள் இருக்குன்னே சொல்லலாம். இன்னைக்கு நமக்கு தேதி பதினொன்னு. அடுத்ததா அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிஞ்சதுக்கு அப்புறமா வரக்கூடிய பதினொன்னாவது திதி தான் இந்த ஏகாதசி திதி. அந்த வகையில பதினொன்னு பதினொன்னுங்கிற சேர்க்கை இந்த நாள்ல நமக்கு இருக்கு. இந்த பதினொன்னு பதினொன்னுங்கிற ஏஞ்சல் நம்பர் நம்ம வாழ்க்கையில நல்ல ஒரு ஆரம்பத்தையும் மாற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்ததா இன்னைக்கு நமக்கு எட்டு எட்டுங்கிற சேர்க்கையும் இருக்கு. இன்னைக்கு வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இதுல இருக்கக்கூடிய ரெண்டு ரெண்டு நாலு இதை ஆட் பண்ணாலும் நமக்கு எட்டுங்கிற நம்பர் தான் வரும். அடுத்ததா இப்ப நமக்கு இருக்கிறது கார்த்திகை மாசம் இருபத்தி ஆறாம் தேதி. இதுல இருக்கக்கூடிய ரெண்டையும் ஆறையும் சேர்த்தாலும் நமக்கு எட்டுங்கிற நம்பர் தான் வரும். அந்த வகையில எட்டு எட்டுங்கிற சேர்க்கையும் இன்னைக்கு நமக்கு இருக்கு. நான் எப்பயுமே சொல்ற மாதிரி இந்த எட்டுங்கிற நம்பர் லா ஆஃப் அட்ராக்ஷன் படி ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு நம்பர்னே சொல்லலாம். எல்லா வளங்களையும் நமக்கு ஈர்த்து கொடுக்கக்கூடிய அற்புதமான நம்பர் தான் இந்த எட்டு. இப்ப நான் சொன்ன சேர்க்கைகள் எல்லாத்தையும் ஏற்கனவே ஒரு வீடியோல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதாவது இந்த நாள்ல செய்ய வேண்டிய பரிகாரத்தை பத்தி இன்னொரு வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். இன்னைக்கு நைட்டுக்குள்ள அந்த வீடியோல சொல்லியிருக்கக்கூடிய எளிமையான பொருளை கட்டி உங்க பர்ஸ்ல நீங்க வச்சாலே போதும், உங்க பர்ஸே கிழிஞ்சு போற அளவுக்கு பணம் சேர்ந்துகிட்டே இருக்கும்னு சொல்லி ஏற்கனவே ஒரு பரிகாரம் சொல்லியிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்கை இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லயும் மேல ஐகார்ட்லயும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். விருப்பம் இருக்கிறவங்க செக் பண்ணி பாருங்க. இந்த நாள்ல உங்களால முடிஞ்ச ஏதாவது ஒரு வழிபாடையோ பரிகாரத்தையோ நீங்க செய்யும் போது நிச்சயமா உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றமும் முன்னேற்றமும் ஏற்படும்னே சொல்லலாம். அந்த வீடியோலே இந்த நாள்ல இன்னும் ஒரு ஸ்பெஷல் நமக்கு இருக்கு. அதை பத்தி அடுத்த வீடியோல சொல்றதா நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அது என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த நாள்ல இன்னும் ஒரு ஸ்பெஷல் இல்ல, ரெண்டு ஸ்பெஷல் இருக்கு. முதல் ஸ்பெஷல் என்னன்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு நமக்கு மைத்ரேய முகூர்த்த நேரம் இருக்கு. இந்த மைத்ரேய முகூர்த்த நேரம் சித்தர்களால கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நேரம். நமக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய கடன் பிரச்சனையை கூட படிப்படியா குறைச்சு நிம்மதியான ஒரு வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த நேரம்னே சொல்லலாம். அந்த வகையில நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை தீர்றதுக்கான மைத்ரேய முகூர்த்த நேரம் இன்னைக்கு எப்ப வருதுன்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு மத்தியானம் ரெண்டு மணி எட்டு நிமிடங்களுக்கு ஆரம்பமாகி இன்னைக்கு மத்தியானம் மூணு மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடங்கள் வரைக்கும் இருக்கு. சரி, மைத்ரேய முகூர்த்தம் மட்டும் இல்லாம இந்த நாள்ல இன்னும் ஒரு அற்புதமான சேர்க்கை இருக்கு. அது என்னங்கிறதையும் இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த நாள் நமக்கு முத்திதி நாளா அமைஞ்சிருக்கு. நம்ம சேனல்ல தொடர்ந்து இந்த முத்திதி நாளுக்கான பதிவுகளை நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். முத்திதி நாள் அப்படின்னா என்னன்னு பாத்தீங்கன்னா, குறிப்பிட்ட இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள மூன்று திதிகள் சேர்ந்து வரக்கூடிய அமைப்பை தான் நாம முத்திதி நாள்னு சொல்றோம். அந்த வகையில நேத்து நைட்டு பன்னெண்டு மணியில இருந்து இன்னைக்கு நைட்டு பன்னெண்டு மணிக்குள்ள பாத்தீங்கன்னா தசமி, ஏகாதசி, துவாதசின்னு சொல்லி மூன்று திதிகள் இருக்கு. இது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு அமைப்பு. இந்த மாதிரி ஒரே நாள்ல மூன்று திதிகள் ஒன்னா சேர்ந்து வரும்போது அந்த நாள்ல பிரபஞ்ச சக்தி அதிக அளவுல இருக்கும். இன்னைக்கு பாத்தீங்கன்னா பல அற்புதமான சேர்க்கைகள் ஒன்னா சேர்ந்து இருக்குன்னே சொல்லலாம். இன்னைக்கு நமக்கு முத்திதி நாளுங்கும் போது இந்த மூணுங்கிற நம்பரோட எனர்ஜி அதிக அளவுல இருக்கும். அடுத்ததா இந்த மாசம் பன்னெண்டு, இதுல இருக்கக்கூடிய ஒன்னையும் ரெண்டையும் ஆட் பண்ணாலும் நமக்கு மூணுங்கிற நம்பர் தான் வரும். அந்த வகையில மூணு மூணுங்கிற சேர்க்கையும் இன்னைக்கு நமக்கு இருக்கு. இந்த நாள்ல இருக்கக்கூடிய ஸ்பெஷலை சொல்லணும்னா இந்த வீடியோ பத்தாதுன்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு பல அற்புதமான சேர்க்கைகள் இந்த நாள்ல அமைஞ்சிருக்கு. சிம்பிளா சொல்லணும்னா இந்த நாளை யாருமே தவற விடாதீங்க. உங்களால முடியும்னா பெருமாள் கோவிலுக்கு போய் வழிபாடுகளை செய்யுங்க. அப்படி இல்லைன்னா நம்ம சேனல்ல சொல்லியிருக்கக்கூடிய பரிகாரங்கள்ல ஏதாவது ஒரு பரிகாரம் மட்டும் செஞ்சா கூட போதும். நிச்சயமா உங்க பொருளாதாரத்துல உடனடியா மாற்றங்கள் ஏற்பட ஆரம்பிக்கும். சரி, இப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த நாள்ல நாம பணவரவு அதிகரிக்கிறதுக்கு செய்ய வேண்டிய அந்த பரிகாரம் என்னன்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோல பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஆண்கள் பெண்கள் யாரு வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இன்னைக்கு நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரம் நீங்க உங்க வீட்டுல இருந்து மட்டும்தான் செய்யணும். மத்தபடி வேற எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே நமக்கு கிடையாது.
பொதுவா உங்க குடும்பத்துக்காக செய்யுங்க, குறிப்பிட்ட ஒரு நபருக்காக செய்ய வேண்டாம். இந்த பரிகாரத்தை எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா, நான் முன்னாடி சொன்ன மைத்ரேய முகூர்த்த நேரத்துல இந்த பரிகாரத்தை நீங்க தாராளமா செய்யலாம். மைத்ரேய முகூர்த்த நேரம் கடன் தீர்றதுக்கு மட்டும் இல்லாம பணவரவு அதிகரிக்கிறதுக்காகவும் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். பணவரவு அதிகரிச்சாதான் உங்களுக்கு கடன் பிரச்சனையும் தீரும். இன்னைக்கு நைட்டு எட்டு மணில இருந்து ஒன்பது மணிக்குள்ள, அதாவது புதன் ஹோரை நேரத்துல இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த டைம்ல என்ன ஸ்பெஷல்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு நமக்கு எட்டு எட்டு சேர்க்கை இருக்கிறனால இந்த எட்டுங்கிற நம்பரோட எனர்ஜியும் அதிக அளவுல இருக்கும். அதனால இந்த எட்டு மணில இருந்து ஒன்பது மணிக்குள்ள நாம செய்யும் போது புதன் ஹோரை நேரம் மற்றும் எட்டுங்கிற நம்பரோட எனர்ஜியையும் நாம ஆக்டிவேட் பண்ண மாதிரி இருக்கும். அடுத்ததா இன்னைக்கு நைட்டு பதினோரு மணி பதினோரு நிமிடங்களுக்கும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். இப்ப நான் சொன்ன டைம் எதுவுமே உங்களுக்கு கம்ஃபர்டபுளா இல்லைன்னா பரவாயில்ல, நீங்க ஃப்ரீயா இருக்கக்கூடிய நேரத்துல எப்ப வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யுங்க. ராகு காலம் பார்க்கணும், யமகண்டம் பார்க்கணுங்கிற அவசியம் எல்லாம் கிடையாது. சரி, இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, நமக்கு முதல்ல ஏதாவது ஒரு கிண்ணமோ தட்டோ தேவைப்படும். இப்ப நான் மூன்று பொருட்கள் சொல்லுவேன். அந்த மூன்று பொருட்களையும் சேர்த்து வச்சு குலுக்கிறதுக்கு ஏதாவது ஒரு டப்பா, கிண்ணம், தட்டு இப்படி எதை வேணாலும் நீங்க எடுத்துக்கோங்க. சரி, அடுத்ததா தேவைப்படக்கூடிய பொருள் கொஞ்சமா சில்லறை காசுகள் நமக்கு தேவைப்படும். பதினொன்னுங்கிற எண்ணிக்கையில சில்லறை காசுகளை எடுத்துக்கிறது நல்லது. நீங்க ஒரு ரூபாய், ஐந்து ரூபாய், ரெண்டு ரூபாய் இப்படி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ உங்ககிட்ட பதினோரு சில்லறை காசுகள் இல்லைன்னா என்ன பண்றதுன்னு ஒரு சிலர் கேட்பீங்க. உங்ககிட்ட எவ்வளவு சில்லறை காசுகள் இருக்கோ அதை வச்சு இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. அடுத்ததா நமக்கு தேவைப்படக்கூடிய பொருள் அஞ்சு வெந்தயம் தேவைப்படும். இந்த வெந்தயத்துக்கு பணவசிய சக்தி அதிகம். அதே மாதிரி புதன் கிரகத்துக்கு உரிய தானியமும் இந்த வெந்தயம். அடுத்ததா இந்த அஞ்சுங்கிற நம்பர் புதன் கிரகத்துக்கு உரியது. அடுத்ததா நமக்கு ஒரு சின்ன துண்டு பச்சை கற்பூரம் தேவைப்படும். இவ்வளவுதான் நமக்கு தேவையான பொருட்கள். இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல முகம் கை காலை கழுவிட்டு வந்து அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய கிண்ணத்துல இப்ப நான் சொன்ன மூன்று பொருட்களையும் ஒன்னா சேர்த்துக்கோங்க. அதாவது சில்லறை காசுகள், அஞ்சு வெந்தயம், ஒரு சின்ன துண்டு பச்சை கற்பூரம். இதை உங்க கையில வச்சு நீங்க உங்களால முடிஞ்ச அளவுக்கு குலுக்குங்க. இது ஏன் நாம குலுக்கிறோம்னு பாத்தீங்கன்னா, இந்த சத்தம் நேர்மறை ஆற்றலை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். பொதுவாவே நம்ம வீட்டுல சில்லறை காசுகளோட சத்தம் இருந்ததுன்னா அந்த இடத்துல குபேர பகவானோட அருள் பரிபூரணமா நமக்கு கிடைக்கும். அந்த வகையில இந்த சில்லறை காசு, வெந்தயம், பச்சை கற்பூரம் இது மூணையும் உங்களால முடிஞ்ச அளவுக்கு நல்லா குலுக்கிக்கோங்க. ஒரு ரெண்டு மூணு முறை அந்த மாதிரி நீங்க குலுக்கினா கூட போதும். இப்படி குலுக்கினதுக்கு அப்புறமா இத உங்க கையில வச்சுக்கிட்டு, அதாவது அந்த கிண்ணத்தையோ தட்டையோ உங்க கையில வச்சுக்கிட்டு I attract wealth from all directions இந்த அஃபர்மேஷன்ஸ உங்களால எவ்வளவு நேரம் சொல்ல முடியுமோ அவ்வளவு நேரம் சொல்லுங்க.
மினிமம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்காவது இந்த அஃபர்மேஷன் சொல்லுங்க. சரி, இப்ப தமிழ்ல சொல்லணும்னு நினைக்கிறவங்க இப்ப நான் சொல்ற மாதிரி அஃபர்மேஷன் சொல்லுங்க. அனைத்து திசைகளில் இருந்தும் எல்லா வளங்களையும் நான் ஈர்த்து கொண்டே இருக்கிறேன். இப்படி அஃபர்மேஷன் சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா இந்த கிண்ணத்தை பணம் வைக்கக்கூடிய இடத்துல பீரோல கொண்டு போய் வச்சிருங்க. நாளைக்கு காலையில எந்திரிச்ச உடனேயே இதுல இருக்கக்கூடிய காசை எடுத்து நீங்க எப்பயும் போல செலவுகளுக்கு பயன்படுத்திக்கோங்க. வெந்தயத்தையும் பச்சை கற்பூரத்தையும் ஒரு சின்ன டப்பால போட்டு, அப்படி இல்லைன்னா ஒரு சின்ன பேப்பர்ல மடிச்சு அத பணம் வைக்கக்கூடிய இடத்துல பீரோல அப்படியே நீங்க வச்சிருங்க. ஒரு மாசம் கழிச்சு வெந்தயத்தை நீங்க கால் படாத இடத்துல தூக்கி போட்டுருங்க. அந்த பச்சை கற்பூரம் நமக்கு கரைஞ்சு போயிருக்கும். இவ்வளவுதான் இந்த பரிகாரம். இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.